எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான அரிசி மாவு பயன்படுத்தி ஒரு அரிசி மாவு கொழுக்கட்டைங்க. அதுவும் தாளித்து செய்கிற இந்த கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைமோ இல்லை நைட் டைமோ நம்ம சாப்பிடும்போது அந்த எருக்களிப்பு இல்லாமல் இருக்கும். இன்டைஜஷன் இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதுக்கு வந்து நான் வரமிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3லேருந்து 4 வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதை விட ஃபைனாக கூட நீங்கள் சாப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கிறேன். இதை விட குட்டி குட்டியாக நீங்கள் நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நம்ம மாவுக்கு தனியாக உப்பு போட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த வெங்காயம் அதுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் துருவல்லாம் நம்ம சேர்க்கறதுனால அந்த கொழுக்கட்டை இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். தேங்காய் போட்டப்பறம் ரொம்ப வதக்கணும், கலர் மாறணும் அப்படிலாம் இல்லை, சும்மா லைட்டாக வதக்கிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தண்ணி அளவுன்னு பெருசாக எதுவுமே கிடையாது, நம்ம ஊற்றி பிசைகிறது தான். ஸோ அதனால் இப்போ அதில் உப்பு சேர்த்துட்டு அதுலேயே வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், கடலைப்பருப்பு, வரமிளகா, தேங்காய் அதெல்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்க அந்த கலவையை அப்படி வந்து அந்த அரிசி மாவில் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமுமே இந்த வெங்காயம், அப்புறம் காஞ்ச மிளகா, அப்புறம் தேங்காய் எல்லாம் ஈவனாக வந்து உங்களுக்கு மாவில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போ வந்து லேசாக வெது வெதுப்பான தண்ணியை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கோங்க. மொத்தமாக ஃபஸ்ட்டே நீங்கள் ஊற்றி நீங்கள் பிசைறதா இருந்தாலும் பிசையலாம். அப்படி இல்லை அப்படின்னா நல்லா ஹாட் வாட்டர் மாதிரி நீங்கள் வச்சுட்டு அதை வந்து அடுப்பில் போட்டு கிண்டுறதா இருந்தாலும் கிண்டலாம். அதுவும் நல்லா வரும், சாஃப்டாக வரும். இது வந்து அளவே தேவையில்லை, யார் வேணாலுமே செய்யலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. பிடிக்கிற பதம் மட்டும் நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செக் பண்ண வேண்டியதான். இந்த அளவுக்கு கொழுக்கட்டை நல்லா பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நல்லா இட்லி பாத்திர தட்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொழுக்கட்டைகளை அடுக்கி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். தண்ணி சூடானதுக்கப்புறமா கொழுக்கட்டைகளை வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான தாளித்த கார கொழுக்கட்டை ரெடி. இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்லாம், இல்லைன்னா டின்னராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம இதில் வந்து காரம் எல்லாமே இருக்கிறதுனால இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக தொட்டு சாப்பிட்றதுக்குன்னு எதுவுமே தேவையில்லை. தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அது தேவைப்படாது. இதில் இருக்கிற அந்த வாசனையும் காரமுமே நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.